Vijay யின் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தை வரும் 18ஆம் தேதி பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் கூட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. அதில் Vijay யின் பிறந்த நாள் கொண்டாட்டம் குறித்தும், புதிய நிர்வாகிகள் நியமனம் குறித்தும், பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சியின் ஏற்பாடுகள் குறித்தும் ஆலோசனை நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஆண்டும் பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு நடிகர் Vijay ஊக்கத்தொகை வழங்கி இருந்தார். சில தினங்களுக்கு முன்பு தேர்தல் முடிவுகள் குறித்து vck மற்றும் நாம் தமிழர் கட்சிகளுக்கு Vijay வாழ்த்து தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களவை தேர்தலில் 7 தொகுதிகளில் டெபாசிட் இழந்து அதிமுக படுதோல்வி அடைந்ததை அடுத்து நேற்று பத்திரிகையாளர்களை சந்தித்த திரு edappadipalanisamy வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்து கடந்த தேர்தலை விட வாக்கு சதவிகிதம் கூடி உள்ளதாக பேசினார். பின்னர் அவரிடம் மத்தியில் தனிப்பெரும்பான்மையோடு இருந்த பாஜக கூட்டணி தற்போது கூட்டணியை நாட வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளதே என்று செய்தியாளர்கள் கேட்டதற்கு, தமிழ்நாட்டில் உள்ளதை போல நாடெங்கும் பாஜக தலைவர்கள் இருப்பார்கள் போல annamalai யை வைத்திருந்தால் பெரும்பான்மை எப்படி கிடைக்கும் என்று கூறியது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அதிமுக ops அணியில் இருந்து வெளியே வருவதாக கூறி JCD Prabhakaran, Pugazhendhi மற்றும் KC Palaniswami நேற்று செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது eps prestige பார்க்க வேண்டாம், திமுகவை எதிர்த்து போராட வேண்டிய நிலையில் தயவு செய்து ஒன்றாக சேருங்கள், எப்போதும் எவ்வளவு சதவிகிதம் வந்தது என பார்ப்போம். ஆனால் தற்போது 7 இடத்தில் டெபாசிட் போய்விட்டது. ஒரு தொகுதியை கூட அதிமுக வெல்லவில்லை. யாரோ அதிமுகவை அழிக்க நினைக்கிறார்கள். இரண்டாம் இடத்திற்கு தேசிய கட்சிகள் வர நாங்கள் அனுமதிக்க முடியாது. இது போன்ற தோல்வியை அதிமுக ஒருபோதும் சந்தித்ததில்லை என்று கூறினார். நடந்து முடிந்த தேர்தலில் தார்மீக வெற்றி காங்கிரசுக்கு தான் என congress மூத்த தலைவர் pchidambaram கூறியது பற்றி பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜாவிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது சிதம்பரத்திற்கு பொருளாதாரம் தான் தெரியாது என்று நினைத்தேன், இப்போதுதான் அரசியலும் தெரியாது என்று தெரிகிறது. பிரதமர் modi தேசிய ஜனநாயக கூட்டணியை தலைமை தாங்கி தேர்தலில் போட்டியிட்டார். பாஜக போட்டியிட்டதே 440 இடங்களில்தான். மீதி தொகுதிகளில் கூட்டணி கட்சிகள் தான் போட்டியிட்டனர். அதையும் சேர்த்துதான் பெரும்பான்மை கிடைத்துள்ளது. ஆனால் எனக்கு கணக்கும் தெரியாது, அரசியலும் தெரியாது. பாஜக தனியாக வென்ற 240 இடங்களை விட congress வென்ற 99 இடங்கள் பெரியது என்று pchidambaram பேசினால் pchidambaram ஏன் ஹார்வர்டில் படித்தார் என்று தெரியவில்லை. சொல்லிக் கொடுத்த வாத்தியார்களை குறை சொல்ல வேண்டுமோ அல்லது அவருக்கு வயதானது காரணமாக இருக்குமோ என்று கூறியுள்ளார். தேர்தல் முடிவுகள் குறித்து ஆலோசிப்பதற்காக delhi யில் உள்ள congress தலைமையகத்தில் congress செயற்குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் நடைபெற்ற இந்த செயற்குழு கூட்டத்தில் congress மூத்த தலைவர்கள் சோனியா, ராகுல், பிரியங்கா, மூத்த எம்பிக்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். இந்த செயற்குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவராக rahulgandhiயை நியமிக்க கோரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. congress செயற்குழுவில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து பேட்டியளித்த congress பொதுச் செயலாளர் KC Venugopal, எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் வர வேண்டும் என்று மூத்த தலைவர்கள் விருப்பம் தெரிவித்துள்ளனர். congress மோசமான தோல்வியை சந்தித்த இடங்களில் விரைவில் ஆய்வு நடத்தப்படும் என்று கூறினார். தொடர்ந்து அதிகரித்து வரும் தங்கம் விலை நேற்று குறைந்து இன்றும் அதே விலைக்கு விற்கப்படுகிறது. கடந்த மாதம் கிடுகிடுவென அதிகரித்து ஒரு சவரன் தங்கத்தின் விலை 55,000 ரூபாயை கடந்தது. இது நடுத்தர மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு வருத்தத்தை அளித்தது. அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்கம் விலை ஒரே நாளில் 3 முறை அதிகரித்து மேலும் அதிர்ச்சி அளித்தது. கடந்த 7ஆம் தேதி தங்கம் விலை சவரனுக்கு 320 ரூபாய் உயர்ந்த நிலையில் நேற்று சற்று குறைந்துள்ளது. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை நேற்று சவரனுக்கு 1520 ரூபாய் குறைந்து 53,200 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஆபரண தங்கம் கிராமுக்கு 190 ரூபாய் குறைந்து 6,650 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு 4 ரூபாய் 50 காசுகள் குறைந்து 96 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நடிகர் நடிகைகளுக்கு போதைப் பொருட்கள் சப்ளை செய்ததாக இருவர் கைது செய்யப்பட்டனர். கேரள மாநிலம் திருச்சூர் அருகே புழைக்கல் பாடம் பகுதியில் காரில் போதைப் பொருள் கடத்துவதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் திருச்சூர் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ஒரு காரை நிறுத்தி சோதனை செய்ததில் 330 கிராம் உயர் ரக MDMA வகை போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. இதன் சந்தை மதிப்பு சுமார் 3 கோடி ரூபாய் இருக்கும் என தெரிகிறது. இது தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை நடத்தினர். இதை அறிந்த கர்நாடகாவை சேர்ந்த கும்பல் விக்ரம், குருவாயூரை சேர்ந்த முகமது ரியாஸ் ஆகிய 2 பேரும் தலைமறைவாகினர். பின்னர் சைபர் கிரைம் போலீசார் உதவியுடன் 2 பேரையும் போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் முகமது ரியாஸ் போதைப் பொருட்களை நட்சத்திர விடுதிகள், டிஜே பார்ட்டிகள், ஓட்டல்கள், சினிமா படப்பிடிப்பு நடைபெறும் இடங்கள் மற்றும் நடிகர் நடிகைகளுக்கு சப்ளை செய்தது தெரிய வந்தது. இது தொடர்பாக போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இன்று மூன்றாவது முறையாக நரேந்திர modi பிரதமராக பதவியேற்கும் விழாவை முன்னிட்டு ராஷ்டிரபதி பவனில் delhi போலீஸ் உயரதிகாரிகள் தீவிர பாதுகாப்பு சோதனை நடத்தினர். இதில் கலந்து கொள்ளும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் வெளிநாட்டு முக்கியஸ்தர்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பதவியேற்பு நடைபெறும் இடம், விருந்தினர்கள் தங்கும் விடுதி போன்ற இடங்களுக்கு பாதுகாப்பை அதிகரித்துள்ளது. இதுகுறித்து delhi போலீசார் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் 9/6/2024 முதல் பாராகிளைடர்கள், பாராமோட்டார்ஸ், ஹேங் கிளைடர்கள், UAVS, UASS, microlight விமானங்கள் வழக்கமான வான்வழி தளங்களில் பறக்க தடை விதிக்கப்படுகிறது. தொலைதூர விமானங்கள், சூடான காற்று பலூன்கள், சிறிய அளவிலான இயங்கு விமானங்கள், குவாட்காப்டர்கள், பாராகிளைடிங் போன்றவை மூலம் இந்தியாவிற்கு விரோதமான செயல்கள் நடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் அவற்றை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஜூன் 9ஆம் தேதி அதிகாலை முதல் ஜூன் 10ஆம் தேதி 2024 நள்ளிரவு வரை இந்த தடை அமலில் இருக்கும். இந்த தடையை மீறுபவர்களுக்கு இந்திய தண்டனை சட்டத்தின் 188வது பிரிவின் கீழ் தண்டனை விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. வெள்ளிக்கிழமை நடைபெற்ற பிரதமர் நரேந்திர modi மற்றும் இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சந்திப்பிற்கு பின் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன.
ஜப்பான் அனீம் எனப்படும் அனிமேஷன் கேம்களுக்கான வெளிநாட்டு சந்தையை 2033ஆம் ஆண்டுக்குள் 4 மடங்காக உயர்த்த வேண்டும் என அந்நாட்டு அரசு திட்டமிட்டுள்ளது. வீடியோ கேம்களுக்கு மிகவும் பிரபலமான Dragon Ball, Super Mario, Final Fantasy போன்ற நிறுவனங்கள் அனிமேஷன் கேம்களுக்கு புகழ் பெற்றவை. கடந்த 4ஆம் தேதி வெளியிட்டுள்ள கூல் ஜப்பான் எனும் திட்டத்தில் இந்நிறுவனங்களின் மூலம் 2033ஆம் ஆண்டுக்குள் அனிமேஷன் கேம்கள், மைக்ரோசிப்கள் உற்பத்தியில் 130 பில்லியன் அமெரிக்க டாலர், இந்திய மதிப்பில் 10,85,500 கோடி ரூபாய் அளவுக்கு ஏற்றுமதி வர்த்தகத்தை உயர்த்த இலக்காக கொண்டுள்ளதாக ஜப்பான் தெரிவித்துள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டில் இந்நிறுவனங்களின் மூலம் 30 பில்லியன் அமெரிக்க டாலர், இந்திய மதிப்பில் 2,50,560 கோடி ரூபாய் அளவுக்கு வருவாய் ஈட்டியிருந்தது. india பாகிஸ்தான் இடையிலான T20 group A உலகக்கோப்பை போட்டி இன்று மாலை 8 மணிக்கு நியூயார்க்கில் உள்ள நசா கவுண்டி மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இரு அணிகளும் இதுவரை தலா ஒரு போட்டி விளையாடியுள்ள நிலையில் india 2 புள்ளிகளுடன் இரண்டாம் இடத்திலும், அமெரிக்காவிடம் தோற்ற பாகிஸ்தான் அணி புள்ளிகள் எதுவும் பெறாமல் 4ஆம் இடத்திலும் உள்ளது.